Hi friends, welcome to Karthik Brothers Media. இதில் இருக்கக்கூடிய ஃபேன்சி புறாக்கள் ஒரே ஒரு பேரு ஓமர் புறா, ரெண்டு பேரு ஃபேன்சி பிரீடோட மிக்சிங்கு இந்த மாதிரி போட்டிருக்கோம். எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். எந்த பேர் வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொண்டு எது வேணுமோ கேட்டு வாங்கிக்கிங்க. ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எந்த பேர் வேணுமோ அதை மட்டும் எனக்கு அனுப்பி விடுங்க. ரேட்டோட டீட்டெயிலை உங்களுக்கு சொல்கிறேன். எந்த பேராக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். ஒரு சிலது மட்டும்தான் அடல்ட்டு, ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே பக்கா பேரு. குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குது. கேரண்டியாக வந்துட்டு போகுதுன்னா சொல்லலாம், அந்தளவுக்கு குவாலிட்டி. இந்த புறாக்களை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவையும் ஒரு ஒர்த்தபுளான வீடியோவாக போடுறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. மயிலாடுதுறையை சுற்றி உள்ளவங்களா இருந்தீங்கன்னா டைரெக்டாக கூட போய் வாங்கிக்கிங்க. மற்ற ஏரியாவில் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்கும் பட்சத்தில் டெலிவரி பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி எல்லா ஏரியாவுக்குமே டெலிவரி பண்ணலாம். ஆனால் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பேர் ரெண்டு பேர் பண்ணும்போது டெலிவரி சார்ஜ் அதிகமாக வரும். அதனால் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு பேரோட ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா தான். மேக்ஸிமம் ரெண்டு பேர் எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. லாங் டிஸ்டன் டிஸ்டன்ஸ் மட்டும். லோக்கலில் இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கேட்டு வாங்கிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பக்கத்தில் இருக்கிறவங்க ஐம்பது ரூபா நூறுரூவா நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டு பார்க்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு பேர் கிடையாது, ஒரே ஒரு பீஸ் கேட்டால் கூட தரலாம். அதனால் பிரச்சனை கிடையாது, வாங்கி பயனடைங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள காமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்து, உங்களுக்கு தேவைன்றது எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, நம்ம சேனலில் பயனடைவீங்க. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். இதே போலவே உங்களை இன்னும் ஒரு வீடியோவில் நல்ல லோ பட்ஜெட்டில் வந்து சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.